நம்ம வச்ச மைக்ரோ கிரீன் எந்த அளவுக்கு ரெடி ஆயிருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து ஒன் டே தான் ஆயிருக்கு. அதனால் லைட்டாக அந்த வேர்கள் மட்டும் விட்டு வந்திருக்கு. இன்னும் இது செடியாக வளர்கிறதுக்கு ஒரு நாலு நாள் கிட்ட ஆகும்னு சொல்லியிருக்காங்க. சரி, வெயிட் பண்ணி பார்ப்போம். அதுக்கப்புறம் நம்ம லேடிஸ் எல்லாருமே என்ன செய்கிறோம் அப்படின்னா ஓடி ஓடி உழைக்கிறோம். இந்த மிஷினுக்காவது ஓய்வு கிடைக்கும், நம்மளுக்கு ஓய்வே இல்லை. காலையில் குழம்பு வைக்கிறது, பாத்திரம் விளக்குறது, இந்த மாதிரி நிறைய வேலைகள் இருந்துக்கிட்டு இருக்குது. மிஷின் வந்து ரிப்பேர் ஆனால் அதுக்கு ரெஸ்ட்டு கிடைக்கும். ஆயுத பூஜை வந்தால் அதை ஒதுக்கி வச்சுருவாங்க. ஆனால் நம்மளுக்கு அப்படி இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு வெளியில் கடையில் சாப்பாடு வாங்கினாலும் அந்த பாத்திரங்கள் என்னமோ நம்ம தான் கழுவ வேண்டியதாக இருக்குது.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
அப்படி தான் நடக்கும். ஏன்னா நம்மளே நம்மளை சொல்லிக்கிட்டு இருப்போம்ல, லேடிஸ்னாலே ஒரு பவர் அப்படின்னு. அதனால் நம்மளுக்கெல்லாம் இப்படி தான் நடக்கும். அதனால் நம்ம உடம்ப நம்ம கவனிக்காமலே விட்டுருவோம். வேலை செஞ்சுக்கிட்டே எனர்ஜியாக ஒரு ட்ரிங்க் எடுக்கிறதுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது சூப்பர் டேஸ்ட்டாகவும் இருக்கும், நீங்கள் செஞ்சு பாருங்கள். வேறு ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், தயிர் வந்து ஒரு பாக்கெட் எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு மிளகா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான உப்பு வேணுன்னா சேர்த்துக்கோங்க. எதுக்கு உப்பு வேணும்னா சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து இதில் காரா பூந்தி கடைசியாக சேர்ப்போம், அதுலேயும் உப்பு இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். இதை குடிச்சிட்டு வேலை செஞ்சு பாருங்கள், நல்லா எனர்ஜியாக செய்யலாம். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய். நம்மளோட சப்ஸ்கிரைபர் மகாலட்சுமி சிஸ்டருக்கு ஒரு ஹாய். இன்றைக்கி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுற ஷீலாமா, ஹாப்பி பர்த்டே. நீங்கள் பல்லாண்டு ஆரோக்கியமாக இருக்கணும்.